மந்தரையின் போதனையால் மனம் மாறி கைகேயி மஞ்சள் குங்குமம் இழந்தாள். வஞ்சக சகுனியின் சேர்க்கையால் கௌரவர்கள் பஞ்ச பாண்டவரை பகைத்து அழிந்தார். சிந்தனையில் இதையெல்லாம் சிறிதேனும் கொள்ளாமல் மந்தமதியால் அறிவிழந்து மனம் போனபடி நடக்கலாமோ? ஆ. ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே. ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே. துணையின்றி வெண்புறா தனியாக பறந்ததே, வனவேடன் வீசிய வலைதன்னில் வீழ்ந்ததே. துணையின்றி வெண்புறா தனியாக சென்றதே, வனவேடன் வீசிய வலைதன்னில் வீழ்ந்ததே. இனம் யாவும் சேர்ந்துதான் அதை மீட்டிச் சென்றதே. கதையான போதிலும் கருத்துள்ள பாடமே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே. ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே.
இதுக்கு என்ன அர்த்தம்னா?
ஆ?
இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்கள்.
குடும்பத்தில்
ஆ.
மாறுபட்ட எண்ணங்களை உண்டாக்கி குடும்பத்தை பிரிச்சுக்க வேண்டாம்.
ஆ. ஆ.
அதாவது குடும்ப ஒற்றுமை வேணும்.
ஆ. ஆ.
தனித்தனியாக போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அங்கே ஒரு பெரிய பிரச்சனை நீங்கள் எதிர்கொள்ளும் போது இங்கே ஒரு பலம் துணை இல்லாமல் அந்த பிரச்சனையில் நீ தோல்வி ஆக முடியும்.
ஆ. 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 ஆ.
இப்போ நீ ஒற்றுமையாக இருந்ததுன்னா, பலம் சேர்ந்ததுன்னா அவன் எதிரி ஓடிடுவான்.
ஆ. ஆ. ஆமாம்.
இதுக்கு உதாரணம்னா, ஒரு காட்டில் 4 வந்து மாடு, 4 மாடு ஒட்டுமையாக வந்து காட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது.
ஆ. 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 ஆ.
அந்த காட்டிலேயே ஒரு சிங்கமும் கூட இருக்குதுன்னு வச்சுங்க.
ம். ஆ.
அந்த சிங்கம் வந்து அந்த மாட்டை சாப்பிடணும் சாப்பிடணும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
ஆ.
அந்த நேரத்தில் வந்து சிங்கம் வந்து கிட்ட போய் அதை பிடிக்கலாம் போகும்போது 4 மாடும் சேர்ந்து புஷ் அப்படின்னு சீரும்போது அந்த சிங்கம் ஓடியே ஓடிடுது.
ஆ. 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 ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து இந்த மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற மாடுகளில் வந்து கொஞ்சோண்டு அப்படி இப்படின்னு ஆகி தனித்தனியாக வந்து பிரிஞ்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
4 மாடு 4 திசையில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது சிங்கம் அங்கிருந்து பார்க்குது, சரியான நேரம், இப்போ போனால் ஒன்று ஒன்றா சாப்பிட்றலாம்னு ஒரு மாட்டை பிடிச்சி அடித்து கொன்று சாப்பிடும்போது மற்ற 3 மாடுகளை வந்து அதை பார்க்குதே தவிர போய் உதவி பண்ண முடியல.
ஆ. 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 ஆமாம்.
இதுக்கு காரணம் வந்து கருத்து வேறுபாடு.
ஆ. ஆ. ஆ.
குடும்பத்தில் வந்து கருத்து வேறுபாடு இருந்தால் குடும்பம் சிதறிடும்.
ஆ. ஆ.
அதாவது குடும்பத்தில் வந்து கருத்து வேறுபாடு இல்லாமல் இருந்ததுன்னா அது ஒரு பெரிய வரம்.
ஆ. ஆமாம்.
அதாவது நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி இப்போ சிங்கம் வந்து ஒவ்வொரு மாடாக தனித்தனியாக அடித்து கொன்று சாப்பிட்ருது.
ஆ. ஆமாம்.
ஒற்றுமையாக இருந்தால் அந்த நிலை வருமா?
ஆ. வராது.
அதனால் ஒற்றுமையாக குடும்பத்தில் இருங்க.
அதான். ஆ. ஆ.
வாழ்க வளமுடன்.
இதாண்ணா சூப்பர் பேச்சு. இப்படி தானே இருக்கணும். என்றைக்கும் இப்படி இருந்தால் மட்டும் தானே, ஒத்துமையாக இருந்தால் மட்டும் தானே என்றைக்குமே லைஃப்பில் முன்னேற முடியும். கண்டிப்பாக அது நீங்கள் நல்லா ஒரு பெரிய ஒரு சொல்கிறது என்னன்னா, ஒரு ஒரு இது சொல்கிறீங்கன்னா சூப்பராக இருக்குண்ணா. இந்த மாதிரி தான் ஒத்துமையாக இருந்தால் கண்டிப்பாக யாராலும் அசைக்க முடியாதுண்ணா. எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் கண்டிப்பாக அடைக்க முடியாது. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ஓகேண்ணா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.